அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Ayzal Hijab. Ayzal ஹிஜாபில் இன்றைக்கி புது புது கலெக்ஷனோட வந்திருக்கோங்க. அதுவும் ஆஃபர் மேலே தாங்க. நம்மளுடைய ஷாப்பில் எப்போவுமே ஆஃபர்ஸ் வீடியோ தான் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஷிஃபான் ஷிம்மருங்க. ஃபுல் வீடியோவும் ஷிஃபான் ஷிம்மரில் தான் வரப்போகுது. ஃப்ளாட் 150ங்க. எது எடுத்தாலும் 150 ஆஃபர் தாங்க. இன்றைக்கி நம்ம சரவெடி தாங்க. ஃபுல்லாகவுமே எந்த டிசைன் எடுத்தாலும் நீங்கள் 150 தாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் எந்த டிசைன் எடுத்தாலும் 150 தாங்க ஃபுல்லாக. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் எல்லாமே இந்த மாதிரி ஷிஃபான் ஷிம்மரில் ஜார்கன் ஸ்டோன் ஒர்க்குங்க. சூப்பர்பான பேட்டர்ன் இது. கலர்ஸை பாருங்கள், அவ்வளோ சூப்பர்பான கலரு. பீகாக் க்ரீனுங்க. செம்ம சாஃப்டான கிளாத்து, செம்ம சூப்பராக இருக்குது கிளாத்து. அதுவும் லென்த் வந்து நார்மல் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்குது. வித்தும் அப்படி தான். ப்ரீமியம் குவாலிட்டி, நம்மக்கிட்ட எப்போவுமே ப்ரீமியம் குவாலிட்டி தாங்க. டேகோடவே வந்துடும் எல்லாமே உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா பேட்டர்னை பாருங்கள், செயின் மாடலில் அழகாக போட்டிருக்கோம். பாதி டிசைன் தலைப்பகுதி ஃபுல்லாக உங்களுக்கு வரா மாதிரி இந்த பேட்டர்னில் போட்டிருக்கோம். துணியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், மாடலும் வந்து யூனிக்காக இருக்கும். நம்ம ஷாப்பில் இந்த மாதிரி மாடல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி மாடல் எந்த ஷாப்லையுமே இன்னும் அரைவல் ஆகலை. நம்மக்கிட்ட எல்லாமே யூனிக்கான பேட்டர்ன் தான் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வியர் பண்ணும்போது டிஃப்ரெண்ட்டாகவும் தெரியும், யூனிக்காகவும் தெரியும். ஒவ்வொன்றும் அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு கலர் சார்ட்டும் பாருங்கள், மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதெல்லாம் வெளியே 170 180க்கே ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே விற்கிதுங்க. உண்மையாக தான் சொல்கிறேன். நம்மளோட ஷாப்பில் தாங்க ஒரே ஒரு பீஸே நம்ம 150க்கே கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பீஸே நம்ம 150க்கு தாங்க கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் தனியாக வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணாதீங்க ப்ளீஸ். நானும் சொல்லிகிட்டே இருக்கேன், நிறைய பேர் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கீங்க. நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவோம். அதனால் நீங்கள் ஃபோன் அடிச்சுட்டே இருக்காதீங்க, வாய்ஸ் மெசேஜ் மட்டும் போடுங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா அழகான பாட்டில் க்ரீனுங்க. பாட்டில் க்ரீனில் இந்த மாதிரி பார்டர் ஸ்டோன் ஒர்க் அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் நேரில் நீங்கள் பார்த்தா தாங்க இன்னும் சூப்பர்பாக இருக்கும். சூப்பர்பாக இருக்குது. நம்ம ஃபீல் பண்ணவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது நம்மளோட ஷாப்பில் வந்து நியூ அரைவல்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஷாப்பில் வந்து 700க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமருக்கும் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீயாக ஒரு ஹிஜாபும் கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ண எல்லா கஸ்டமரும் நம்மளுடைய குவாலிட்டி சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்ட வந்து ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர்பான கலர்ஸ் சாட்டுங்க. இது எனக்கே அவ்வளோ பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி ராணி பிங்க்குங்க. இது ராணி பிங்க்கில் செம்ம சூப்பராக இருந்தது. இன்னும் நீங்கள் நேரில் வாங்கி ஃபீல் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்கின் டோன் கலருக்கு செம்மையாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பிளாக் கலரு. ஒவ்வொரு கலர்ஸும் நான் உங்களுக்கு வந்து அழகாக காமிச்சிருக்கேன், கிட்ட கிட்ட காமிச்சிருக்கேன். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்லேயே கேட்டு புக்கிங்கை போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து பிக்சர்ஸ் கேட்டு சென்ட் பண்ணுற வரையும் பீசஸ் இருக்காது. நானும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், பிக்சர்ஸ் கேட்டுட்டு வெயிட் பண்ணாதீங்க.
ஸ்க்ரீன்ஷாட்டோட வந்து புக்கிங் போட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா பீசஸும் கலர்ஸும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் நேரில் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி கலர் சார்ட்டு தான் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. எந்த கலர்ஸும் வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. எல்லா கலர்ஸும் அவ்வளோ அழகாக இருக்கும். நேரில் வாங்கி பாருங்கள். இது ஒரு மெஹந்தி க்ரீனுங்க, அது பாட்டில் க்ரீன். இது வந்து நியூ பேட்டர்னுங்க. இது பார்த்தீங்கன்னா தலைப்பகுதி ஃபுல்லாக லீஃப் டிசைனுங்க. அது செயின் பேட்டர்னில் வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைனில் வந்திருக்கும். உங்களுக்கு கிட்ட காமிக்கணுன்றதுக்காக நான் வீடியோ கிட்ட எடுத்திருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பேட்டர்ன். சாக்லேட் கலர், அவ்வளோ சூப்பர்பான கலருங்க இது. நேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர்பாக இருக்கும். ஸ்கின் டோன் கலருங்க. ப்ரீமியம் குவாலிட்டி, எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். அதுவும் பேட்டர்ன் ஒவ்வொன்றும் யூனிக்கான பேட்டர்ன் நம்மக்கிட்ட மட்டும்தாங்க அரைவல்ஸ் ஆகிருக்கு. யூனிக்கான பேட்டர்ன் வேணும்னா நம்மளுடைய ஐசல் ஹிஜாபை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நம்மளுடைய கஸ்டமருக்கு தான் நம்ம ஃப்ரீ கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த ஒரு ஹிஜாப் வாங்கினாலும் நம்ம வந்து தஸ்பி கவுண்டிங்கை ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நம்மளதில் ஃபுல்லுமே ஆஃபர்ஸ் வீடியோ தாங்க. 150க்குள்ளவே தாங்க எல்லா கலெக்ஷனும் இருக்குது. நம்மக்கிட்ட கிராண்டான கலெக்ஷனும் வந்து 150க்கு தான் இப்போ ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா டிசைன்லேயும் நீங்கள் ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சுக்கலாங்க. கலர் சார்ட்டை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் சார்ட்டுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். நம்மளுடைய கஸ்டமர் வந்து நமக்கு வந்து நல்ல ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. அதை வந்து நீங்கள் யூடியூப்பில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படியும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக தான் இருப்பீங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுடைய கலெக்ஷன் எப்படி இருக்குது, ஆஃபர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடி துள் ஆஃபருங்க. இந்த மாதிரி ஆஃபர் எங்கேயுமே இல்லைங்க. 150 ருபீஸுங்க, வெறும் 150ங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் வந்து கலந்தா போல் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் 2 பீஸு இல்லை கூட இருக்கவங்க பக்கத்தில் இருக்கவங்கன்னு கலந்தா போல் எடுத்துக்கோங்க. அப்படியே நீங்கள் எடுத்தீங்கனாலும் 700க்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாங்க. ஷிப்பிங் ப்ரைஸ் கூட இல்லைங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஃப்ரீயாக சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு ஒன்று கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் யூஸ் பண்ணுற மாதிரி ஹிஜாப் தாங்க. சூப்பர் சூப்பர் பேட்டர்னுங்க. ஒரு நேவி ப்ளூன்னு சொல்ல முடியாது, இங்கு ப்ளூன்னு சொல்ல முடியாது, ரெண்டும் மிக்சிங் பண்ண மாதிரி அவ்வளோ அழகான கலர்ஸுங்க. இந்த பேட்டர்னை பார்த்தீங்கன்னா செயின் மாடலில் வருங்க. செயின் மாடலில் ஃபுல்லி ஒர்க்கு தாங்க. ஸ்டோன் ஒர்க்கு ஃபுல்லாகவும் பார்டரில் செயின் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஹிஜாப் ஃபுல்லாகவும் ஸ்டோன் ஒர்க் இருக்கும். இதில் வந்து கலர் சார்ட்டை பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 6-7 கலர் சார்ட் இருக்குது. 12 கலர் சார்ட் இருக்கும். நம்மளுக்கிட்ட ஹோல்சேலும் அவைலபிள் இருக்குது. ஹோல்சேலில் வேணுன்றவங்க வந்து தனியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வந்து ஒரே கலர்ஸில் வந்து நம்மக்கிட்ட 10 பீஸ் கேட்டாலும் வந்து குரூப் ஷாலும் இருக்குது. ஆனால் வந்து இந்த மாதிரி கலர் சார்ட் இருக்கிறதுல வந்து ரிப்பீட்டட் கலர் கேட்காதீங்க. ஏன்னா வந்து ஹோல்சேல் தான் நம்மக்கிட்ட மெயினாக இருக்குது. நம்ம ரீட்டைலில் வந்து ஒரு ஒரு பீஸ் இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே வந்து நீங்கள் ரிப்பீட்டட் கலர்ஸ் கேட்டால் கிடைக்காது. நீங்கள் கலந்தா போல் எல்லா கலரும் சேர்த்து எடுத்துக்கலாம். ஒரு 6 கலரும் ஏன் அப்படியே எடுத்துக்கலாம். நீங்கள் திரும்ப இதே கலரில் வேணும்லாம் கேட்காதீங்க.
கலர் சார்ட்டை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பீசஸ் கிடைக்குங்க. நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா பீசஸ் இருக்காது. நம்ம ஷாப்பில் தாங்க ரொம்ப ரொம்ப கம்மி விலையில கொடுத்துட்ருக்கோம். நிஜமாகவே நீங்கள் வெளியெல்லாம் போய் ஷாப்பில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாகவே முடியாது. நம்ம தான் ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இந்த மாதிரி ஃபுல்லி ஒர்க்குங்க, ஃபுல்லும் ஸ்டோன் ஒர்க்கு. நார்மல் ஹிஜாபே உங்களுக்கு 100 ருபீஸ்க்கு கம்மியாக எங்குமே வந்து தரமாட்டாங்க. நம்ம வந்து 90 ருபீஸ் காட்டன் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வச்சதை வந்து வெறும் 150 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட மதர்சாக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்குங்க. Gloves, socks, plain burqa, stone burqa, umbrella புர்காலேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே ஹோல்சேலும் இருக்குது, ரீட்டைலும் இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட சலஃபியும் இருக்குது, மக்னாஸும் இருக்குது. நம்மக்கிட்ட வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். மக்னா வீடியோஸ்லாம் பாருங்கள். வேணுன்றவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. அவைலபிலிட்டி கேளுங்க. இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.